ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியதை பார்க்க போகிறோங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். 2026 ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் கடைசியாக கிரகங்களிடையே நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களுக்கும் ஜனவரியில் 24ஆம் தேதிக்கு பிறகு பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கடக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஜனவரி கடைசியாக நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன, அதனால் நீங்கள் என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் ஆன்மீக ரீதியாக இது தை மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் சிறப்பு பரிகாரங்கள் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை செய்தால் எப்படி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் விதின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். ஆனால் விதியெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமைஞ்சால் சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாவே கண்டிப்பாக நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நல்லதாகவே நடக்கும். ஸோ இந்த வீடியோவில் அதை எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லா தாள்களையுமே வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பலன்களை வந்து சொல்லிடுறேன். அதுக்கப்புறமேட்டு பரிகாரத்தை வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா பலன்களை தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பரிகாரம் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ கடக ராசியில் பிறந்த நேயர்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ தை மாதத்தில் இந்த டைம் கடைசியாக ஜனவரி 24க்குள்ள கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது விரயஸ்தானத்தில் குரு பகவான் வீற்றிருக்கிறார். அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் பலம் பெற்றிருக்கிறார்கள். சப்தமஸ்தானத்தில் கூட்டு கிரக யோகம் இருக்கு. எனவே விரயங்கள் இந்த டைம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் உருவாகுவதற்கான அறிகுறி தென்படுது. மெயினாக வீண் விரயங்களில் இருந்து விடுபட சுப விரயங்களை செய்வது நல்லது. இல்லத்தில் உள்ளவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது, வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது, வாச தேடி வந்து வரன்களை பரிசீலனை செய்வது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இனி கவனம் செலுத்த வேண்டும் என்பது எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக இந்த டைம் சனீஸ்வரர் வழிபாடு நீங்கள் செய்யறதுனால தடைகள் அகலும். அதனால் சனீஸ்வரர் வழிபாட்டை வந்து செய்திடுங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு மெயினாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் விஷயம் உங்களுக்குன்னா, வக்கரத்தில் குரு இருக்கிறாரு. இதுதான் உங்களுக்கு பெரிய ஹைலைட்டான பலன்களை கொடுக்க போகுது. மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இந்த மாதம் கடைசியாக வகர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் வக்ர இயக்கத்தில் இருக்கும் பொழுது நன்மை தீமை இரண்டும் கலந்தே நடைபெறும். 6க்கு அதிபதி 12ஆம் இடத்துல வக்ரம் பெறுவதால் விபரீத ராஜயோகம் ஏற்படும். எனவே திட்டமிடாமல் செய்யக்கூடிய காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். திடீர் திடீரென எண்ணங்களும் செயல்களும் மாறும். குருவின் பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்களில் பதிகிறதுனால தாய்வழி ஆதரவு கிடைக்கும். நோய் நொடியில இருந்து விடுபடுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மற்றவர்களுக்கு ஏற்றுக்கொண்ட பொறுப்பை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு இடையூறு செய்த உயர் அதிகாரிகள் மாற்றப்படுவார். தொழிலுக்கு தேவையான மூலதானம் நண்பர்கள் வாயிலாக கிடைக்கும். சென்ற மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய எடுக்கக்கூடிய முயற்சி இப்போ வெற்றி தரும். வைத்திருக்கக்கூடிய வாகனத்தால் பிரச்சனை அதிகம் வருகின்றதா, அதை விற்றுவிடலாமா என்று யோசிப்பீங்க. இந்த மாதிரி யோசனை, இந்த மாதிரி செயல்பாடுகள் இதெல்லாம் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் குருவுடைய வக்ரத்தால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல மாற்றங்கள் இனி ஏற்பட போகுது. அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்பத்தில் புதன் வரக்கூடிய அம்சமும் இருக்குது. உங்கள் ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் கரெக்டாக இந்த ஜனவரியில் 29/1/2026 அன்னைக்கு அஷ்டமத்தில் மறைவது இருக்குது. இதுவே உங்களுக்கு யோகம்தான். கெட்டவன் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப இந்த டைம் ஒரு பொற்காலமாக மாறப்போகுது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைத்து புதிய பொறுப்புகள் கிடைக்கும். புதிய திருப்பங்கள் பலவற்றை சந்திக்கக்கூடிய நேரம். சகோதரர்கள் வழியில ஒற்றுமையும் பாச பிணைப்பும் ஏற்படும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்ல இருந்து அழைப்புகள் வரும். உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் வந்து கிடைக்கும். பொது வாழ்வில் ஈடுபடுபவர்களுக்கு எதிர்பாராத விதத்தில் நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி எதிர்பாராமையே பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நடக்கும். ஸோ அதுக்கான ஒரு அடித்தளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் சூழ்நிலை வந்து அமையுது. இந்த சூழ்நிலையை கரெக்டாக தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ஃபைனலாக கும்பத்தில் சுக்கிரன் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் கும்ப ராசிக்கு செல்ல இருக்கிறார். இந்த டைம் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவது நல்லது. பெற்றோருடைய உடல்நலத்திலையும் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல்ல விழிப்புணர்ச்சிங்கிறது தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் அலுவலக பணிகளை உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. உத்தியோக மாற்றம் செய்ய நினைத்தால் அதுவும் கைகூடாது. வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய நேரம் இது. ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் இந்த கிரகத்தால் ஏற்பட போது பார்த்து கவனமாக இருங்க. அப்புறம் பொது வாழ்வில் உள்ள உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உழைப்புக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு மறதிங்கிறது அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். ஸோ விட்டு கொடுத்து செல்வது உத்தமம். ஸோ கிரகங்களால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப கவனமாக நடந்துக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த பரிகாரம் வந்து தை மாதத்தில் நீங்கள் செய்கிறதுனால அதிகப்படியான பலன்கள் நிச்சயம் பெறலாம். அதனால் அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை தெளிவாக நோட் பண்ணி அந்த பரிகாரத்தை பண்ணிடுங்க. சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய முதல் தினம்தான் தமிழர்கள் திருநாளான தை மாதத்தின் முதல் நாளாக கருதப்படுது. இந்த தை மாதம் சுபகாரியங்கள் அனைத்துமே செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாக திகழ்கிறது. ஆன்மீக ரீதியான சில செயல்களை செய்வதற்கும் மிக சிறந்த மாதமாக தை மாதம் திகழ்கிறது. அந்த வகையில் சுப தினங்களான பொங்கல் மற்றும் அதனை தொடர்ந்து தினங்களில் நிறைய விசேஷங்கள் இந்த தையில வரும். அதனாலேயே இந்த தைகள் நன்மைகள் நடைபெறக்கூடிய மாதம் என்று அழைக்கப்படுது. தமிழ்நாட்டுடைய ஃபேமஸான போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, மாட்டு பொங்கல், காணு பொங்கல் இந்த மாதிரி 4 தினங்களுமே சுபதினங்களாக வரும். இப்பேற்பட்ட தைல அமாவாசை, தைல சந்திர தரிசனம், தை பௌர்ணமி, தைப்பூசம் இது எல்லாமே விசேஷம்தான். இந்த மாதிரி பல சிறப்புகளை கொண்ட தை மாதத்தில் சுப காரியங்கள் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து நடக்கும். அதனால் சுபகாரியங்கள் வந்து எந்த இது வேணாலும் நீங்கள் முயற்சி பண்ணலாம். இதுதான் முயற்சி பண்ணும், அதுதான் முயற்சி பண்ணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ அந்த மாதிரி நிறைய சுப விஷயங்களை எல்லாமே மேற்கொள்ளலாம். மெயினாக இந்த தையில செய்ய வேண்டியது காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து ஒரு 5 நிமிடம் சூரிய ஒளியில் இருக்கிறது தான். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளே பயங்கரமாக வேலை செய்யும். அதனால் அந்த பாசிட்டிவ் எனர்ஜிக்காகவே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தையில வந்து காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து சூரியன்கிட்ட 5 நிமிஷம் இருங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பசுமாட்டுக்கு தானம் பண்ணும். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், அது சாப்பிடக்கூடிய பச்சரிசி, அது சாப்பிடக்கூடிய தீவனம், இந்த மாதிரி உங்கள் சக்திக்கேற்ப என்ன முடியுமோ அதை தானம் பண்ணும். வாயிலா ஜீவனுக்கு தைல தானம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த 2 விஷயத்தை பண்ணக்கூடிய உங்கள் ராசிக்கு பயங்கரமான மாற்றமானது கண்டிப்பாக ஏற்படும். அதனால் நம்பிக்கையோட தைல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயங்களை வந்து செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.